அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன். قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا. وقال النبي صلى الله عليه وسلم لا يؤمن أحدكم حتى يكون هواه تبعا لما جئت به، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தாலாவிற்கே உரித்தாகுக. சாந்தியும் சமாதானமும் கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபஈன்கள், தப தாபஈன்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான் அல்லாஹுவின் நல்லடியார்களே, எதை கேட்டும் பெருமானார் இல்லை என்றே சொன்னதில்லை. புகாரியிலே ஒரு அழகான வரலாறு இமாம் அறிவிக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போருக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். சஹாபிகளுக்கு குடிக்க தண்ணீர் இல்லை. அதிலே ஒருவர் குளிப்பு கடமையானவரும் இருக்கிறார், அவருக்கு குளிக்கவும் தண்ணீர் இல்லை. பெருமானார் அலி ரலியல்லாஹுவை அழைத்து சொன்னார்கள், அலியே, பக்கத்தில் யாராவது எங்காவது தண்ணீர் இருக்கிறதா, யாராவது வைத்திருக்கிறார்களா? அலி ரலியல்லாஹு தஆலா சென்றார்கள். ஒரு பெண்மணி ஒட்டகத்தில் நான்கு குடம் தண்ணீர் கொண்டு வருகிறார். அலி ரலியல்லாஹு கேட்டாங்க, அப்ப தண்ணி பக்கத்தில் தான் இருக்கும்னு நினைச்சு தண்ணீர் எங்கே இருக்கிறது என்று கேட்க அந்த பெண்மணி சொன்னார்கள், நேற்று இன்னாரம் புறப்பட்டேன்னாங்க, இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு பிறகு தண்ணீர் கொண்டு வருகிறேன். அலி ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்களா, அவ்வளவு தூரமெல்லாம் படையோடு சொல்லுகிறோம், பொறுக்க முடியாது. எங்களிடத்தில் ஒரு அதிசய மனிதர் இருக்கிறார், ஒரு குடம் தண்ணீர் கொடுங்கள். நாங்கள் ஆயிரத்தி நானூறு பேர் இருக்கிறோம், எல்லோரின் தாகத்தையும் அவர் தீர்த்து விடுவார். அப்ப அந்த பெண்மணி கேட்டாங்க, அசாஹிபி ஹாதா. இன்னைக்கு நம்ம சாஹிபு சாஹிபுன்னு சொல்றோமா இல்லையா? அப்துல் ரஹ்மான் சாஹிப், அப்துல் ரசாக் சாஹிப். இந்த சாஹிப் என்பதற்கு என்ன அர்த்தம்? அந்த பெண்மணி தான் சொன்னார்கள், புதிய மார்க்கம் கொண்டு வந்தவரா? சாஹிப் என்றாலே புதிய மார்க்கம் கொண்டு வந்தவர். அசாஹிபி ஹாதா. அலி ரலியல்லாஹு ஆமம்மா அழைத்து செல்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அந்த குடத்திற்குள்ளே கைவிட்டு தண்ணீர் ஊற்றினார்கள். ஆயிரத்தி நானூறு பேர்களும் குடித்தார்கள்.
யார் குளிப்பு கடமையானவர் அழைத்தார்கள், நீங்கள் குளியுங்கள் என்றார்கள். ஒட்டகங்களுக்கு தண்ணீர் கொடுக்கப்படுகிறது, எல்லாம் முடிச்சு அந்த குடத்திலே ஃபைன்னஹு மல் அமில் அத்தன், முன்னால் இருந்ததை விட நிரப்பமாக தண்ணீர் தெரிகிறது. அந்த பெண்மணி ஆச்சரியத்தோடு பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். அம்மா, தண்ணீர் ரப்புதான் கொடுத்தான், ரப்புதான் எங்களுக்கு நீர் கொடுத்தான் அம்மா, உங்கள் தண்ணீர் அப்படியே இருக்கிறது. சொன்னதோடு ரசூல் நிறுத்தவில்லை. இங்குதான் பார்க்க வேண்டும். யாரெல்லாம் இந்த பெண்ணிடத்திலே உபகாரம் பெற்றீர்களோ பெண்ணின் மூலம் நீங்கள் உங்களிடத்தில் இருப்பதை அந்த பெண்ணுக்கு தர வேண்டும், உதவி செய்யணும். அல்லாஹ் அக்பர். ஆயிரத்தி நானூறு பேர்கள் ஒரு துணி விரிக்கப்படுகிறது, பொரித்த மாவாக, பச்சை மாவாக, அஜுவா பேரித்தம்பளமாக, பணமாக எல்லாம் வச்சு கொடுக்க, அதை ஒட்டகத்தில் ஒரு லாரி சரக்கை ஒட்டகத்தில் ஏற்றி அந்த நாலு குடம் தண்ணீரையும் அனுப்பி வைக்கிறார்கள். தாகா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சின்ன சின்ன உதவிக்கும் பேருபகாரம். யாரெல்லாம் பயன் பெற்றீர்களோ நீங்கள் பயன் கொடுக்க வேண்டும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாராவது கஷ்டப்படக்கூடியவர்களை பார்த்து விட்டால் பெருமானார் உடனே உதவி செய்வார்கள். பனு நமீரா கூட்டத்தார்கள், இதுவும் புகாரியிலே வந்த ஹதீஸ், தொழுகைக்கு வருகிறார்கள், ஆடை கிழிந்திருக்கிறது. பெருமானார் புதன்கிழமை அன்று குத்துபா ஓதுகிறார்கள். இன்றைக்கு இமாம் புதன்கிழமை அன்று மெம்பரிலே ஏறினால் அதுதான் அவருக்கு கடைசி குத்துபாவாக இருக்கும். குத்துபா ஓதுகிறார்கள். என் தோழர்கள் ஏழ்மையின் காரணமாக ஆடை கிழிந்திருக்கிறது, அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அல்லாஹு அக்பர். பள்ளி முழுவதும் ஆடை வந்து குவிகிறது. பெருமானாரினுடைய முகம் கண்ணகு முதுகிபா, முலாம் பூசப்பட்ட தங்கத்தை போன்றிருந்தது வரலாறு சொல்கிறது. அப்ப உதவி செய்வதில் ரசூலுக்கு நிகர் யாரும் இல்லை. அப்ப உதவி என்ற கண்ணோட்டத்திலே பார்க்கிற போது பெருமானாரை போன்று உதவ வேண்டும் என்பதை பேச வேண்டுமே. அம்மா பி நிஅமத்தி ரப்பிக்க ஃபஹத்திஸ் என்றால் பெருமானாரை உதவி என்ற கண்ணோட்டத்தில் எப்படி செய்தார்கள் என்று பேச வேண்டும். ஐந்தாவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உபகாரத்திற்கு பிரதி உபகாரம், உபகாரத்தை மதித்தல். இன்றைக்கு உறவுகளுக்கு ஆயிரக்கணக்கில் உபகாரம் செய்தாலும் லட்சக்கணக்கில் உபகாரம் செய்தாலும் தூக்கி எறிகிற இந்த உலகத்தில் நாயகம் எப்படி நடந்தார்கள் என்று பேச வேண்டாமா? அல்லாஹ் அக்பர். சின்ன சின்ன உபகாரத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரிய பெரிய பரிசுகளை கொடுத்தார்கள். சின்ன சின்ன உபகாரத்திற்கெல்லாம். ஸைத் ரலியல்லாஹு தஆலா பெருமானார் பசியோடு இருக்கிற போது ஒரு கிளாஸ் பால் தான் கொடுத்தாங்க. ஸைத் ரலியல்லாஹுவை அழைக்கிறார்கள் பெருமானார், அல்லாஹும்ம ஜம்மில்ஹு அதிம் ஜமாலா, யா அல்லாஹ் இவரை அழகாக்குவாயாக, அழகை நிரந்தரமாக்குவாயாக. ஒரு கிளாஸ் பாலுக்கு. அல்லாஹு அக்பர். சின்ன உபகாரம் கொடுத்த பரிசு பெருசு.
இதை போன்றுதான் ஹுமான் நபிகள் கோமான் பயணத்திலே செல்லுகிற போது ஒரு கிராமவாசி ரசூலுக்கு உதவி செய்கிறார். பெருமானார் புறப்படுகிற போது உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டாங்க. அந்த கிராமவாசி நம்மை போன்றவர், எனக்கு ஒரு ஒட்டகமும் கறப்பதற்கு ஒரு பால் சட்டியும் வேணும்னார். பெருமானார் சிரிக்கிறார்கள். ஒரு நபீட்டை எப்படி கேட்கறதுன்னு கூட தெரியலையே, ஒரு ஒட்டகமும் பால் கறக்க சட்டியும் கேட்கிறாரு, எப்படி என்று தெரிய வேண்டாமா? உடனே அந்த கிராமவாசி, அப்ப நபீட்டை எப்படி கேட்கணும்? மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் ஒரு கிழவி இருந்த அந்த மாதிரி கூட நீ கேட்கலையப்பா. மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்து கிழவி என்ன கேட்டாங்க? மூசா அலைஹிஸ்ஸலாத்திற்கு அல்லாஹ் உத்தரவிட்டான், யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை எடுத்து அடங்கிவிட்டார்கள். அவர்களுடைய ஜனாசாவை எடுத்து பைத்துல் முக்கத்தஸுக்கு அருகிலே ஹிப்ரூனில் அடக்க வேண்டும் என்று மூசா அலைஹிஸ்ஸலாத்திற்கு உத்தரவிட, மூசா அலைஹிஸ்ஸலாம் போய் கேட்குறாங்க, நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போன அவங்க ஜனாசாவினுடைய அடக்கஸ்தலம் எங்கே இருக்கிறது? யாரும் தெரியல தெரியலங்கிறாங்க. ஒரு கிழவி மட்டும் சொல்லிச்சு, எனக்கு தெரியும், ஆனால் நான் சொல்வதாக இருந்தால் மூன்று நிபந்தனை, அதை செஞ்சு கொடுத்தா தான் நான் சொல்லுவேன். உலகத்திலே யாருக்கும் செய்ய முடியாத. அன்பிற்குரியவர்களே, ரபிஆ ரலியல்லாஹு தஆலா வயது பத்தொம்போது, ரசூலுக்கு வயது ஐம்பத்தி ஆறு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் லுகர் தொழுகையை முடித்துவிட்டு அமர்ந்திருக்கிற போது காலிலே ஏறி தோளை தாண்டுகிறார். பெருமானாருக்கு வழி தாங்க முடியவில்லை, லேசாக எழுந்து பார்த்து வரக்கூடாதா என்று தட்டினார்கள். ஆனால் பெருமானார் அசருக்கு பிறகு ரபியாவின் வீட்டுக்கு செல்கிறார்கள். ரபியா கதவை தட்டுகிறார்கள். ரபியாவே திறக்கிறார். நாயகமே, நீங்கள் சொல்லி இருந்தால் நான் வந்திருப்பேனே, நீங்களே வந்திருக்கிறீர்களே ரசூலே. இல்லை ரபியா, லுகர் நேரத்திலே என் காலின் மீது ஏறினாய், வழியாக இருந்தது, லேசாக உன்னை அடித்து விட்டேன், உன்னிடத்திலே மன்னிப்பு கேட்பதற்காக வந்திருக்கிறேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதை கேட்ட ரபியா கண்களில் கண்ணீர். உங்களை மிதித்த பாவி நான், வகி இறங்கி விடுமோ வேதம் இறங்கி விடுமோ என்று நான் பயப்படுகிறேன், கியாமத் வரை என்னை மக்கள் சபிப்பார்களோ என்று இருக்கிறேன், நீங்களோ என்னிடத்திலே மன்னிப்பு கேட்கிறீர்கள் ரசூலே. பெருமானார் சொன்னார்கள், இந்த பக்கம் பார் ரபியா, எண்பது ஒட்டகைகளை கொண்டு வந்திருக்கிறேன், அதை எடுத்துக்கொண்டு என்னை மன்னித்துக் கொள் ரபியா. அஹ்சின் இலாமன் அசா இலைக், உமக்கு தீங்களித்தவர்களுக்கும் உபகாரம் செய் என்று சொன்ன நாயகம் செய்தும் காட்டினார்கள். இந்த மன்னிக்கிற மனோபாவம் உம்மத்திற்கு வர வேண்டும் என்று பெருமானார் சொன்னார்களே, இந்த நாயகத்தை பற்றி பேச வேண்டாமா? உமான் நபிகள் கோமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய குணங்களில் இரண்டாவது முக்கிய குணம் என்ன தெரியுமா? தபஸ்ஸும், எல்லோரையும் புன்னகையோடு பார்க்கிற மனோபாவம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தன் தோழர்களை பார்க்கிற போது புன்னகையோடு பார்ப்பார்கள்.
பொன்னகை செய்யாத காரியங்களை எல்லாம் புன்னகை செய்துவிடும் என்று சொல்கிறார்களே. தபஸ்ஸுமுக அலா வஜ்ஹி அஹீக சதக்கா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், உன் சகோதரனை பார்க்கிற போது புன்னகையோடு பார்ப்பதும் தர்மம் என்றார்கள். ஒருவர் மிட்டாய் கடை வைக்கிறார், இன்னொருவர் வினிகர் கடை வைக்கிறார். வினிகர் கடை ஓகோ என்று ஓடுகிறது, மிட்டாய் கடை மூடப்படுகிறது. வினிகர் கடைக்காரர் பயங்கர லாபத்தோடு இருக்கிறார். என்ன காரணம் என்று கேட்கிற போது பதில் சொல்லப்பட்டது, அந்த வினிகர் கடைக்காரர் சொன்னார், நான் மிட்டாய் முகத்தோடு விற்கிறேன், வினிகர் தான் விற்கிறேன், புளிப்பு விற்கிறேன், இனித்த முகத்தோடு விற்கிறேன், ஓகோ என்று ஓடுகிறது. ஆனால் நீங்களோ மிட்டாய் விற்கிறீர்கள், இனிப்பு விற்கிறீர்கள், வினிகர் முகத்தோடு விற்கிறீர்கள். அதனால்தான் உங்கள் கடைக்கு ஒருவரும் வருவதில்லை. இப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்குள்ளே நுழைந்தால் புன்னகையை கையாள்பவர்களாக இருந்தார்கள். இந்த புன்னகை உணர்வும் சமூகத்திற்கு தேவை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றி பேசுகிற நாம் நாயகத்தினுடைய புன்னகையையும் பேச வேண்டும். பெருமானார் புன்னகைக்கிற போது ஆயிஷா ரலியல்லாஹு சொல்லுகிறார்கள், பௌர்ணமி நிலவை நான் பார்ப்பேன், வானை அலங்கரிக்கிற நட்சத்திரங்களை எல்லாம் பார்ப்பேன், பெருமானாரினுடைய அந்த சிரிப்பின் அழகுக்கு முன்னால் அவைகள் அத்தனையும் தோற்று போகும் என்கிறார்கள்.